பாரத் அரிசி போல பாரத் தேங்காய் எண்ணெய். பொள்ளாச்சி பாஜக வேட்பாளர். பொள்ளாச்சியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நிற்க வைத்து சொல்லுங்க, என்ன வேணும் கேளுங்க என்னும் தென்னை விவசாயிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி பொள்ளாச்சி அருகே நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வசந்தராஜன் கலந்து கொண்டார். கூட்டத்தில் பங்கேற்ற தென்னை விவசாயிகள் தங்களது வாழ்வாதாரம் மேம்பட பாஜக வேட்பாளரிடம் கோரிக்கை வைத்தனர். அதைத் தொடர்ந்து விவசாயிகளிடம் கலந்துரையாடிய வசந்தராஜன், பொள்ளாச்சி தென்னை விவசாயத்தில் முக்கிய பங்காற்றி வருகிறது. எங்களது பிரதான வாக்குறுதியாக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்பட வைப்பதுதான். தற்போது தென்னை மரங்களை தாக்கி வரும் நோய் தாக்குதல், தண்ணீர் பிரச்சினை, தேங்காய்க்கு உரிய விலை இல்லாதது விவசாயிகள் கண்ணீர் சிந்தும் நிலைக்கு காரணமாக உள்ளது. எனவே விவசாயிகளுடன் ஒருவனாக இருந்து அவர்களின் சிரமங்களை கேட்டறிந்து மத்திய அரசு மூலமாக தீர்வு பெற்று தருவதே தனது குறிக்கோள் என்றார். ஓட்டு கேட்டு வரும் அரசியல்வாதிகள் ஜெயித்த பின் விவசாயிகள் குறித்து சிறிதும் கவலைப்படுவதில்லை. இந்த நிலை மாற வேண்டும் என்பதால் தான் நிக்க வச்சு சொல்லுங்க, என்ன வேணும் கேளுங்க என்பதை முன்னிறுத்தி எனது பிரச்சாரத்தை விவசாயிகளிடமிருந்து தொடங்குகிறேன் என்றார். மேலும் கயிறு தொழிற்சாலைகள் மேம்பாடு, ஆனைமலை நல்லாறு திட்டம், தேங்காய் எண்ணெயை பாரத் அரிசி என்பது போல் பாரத் தேங்காய் எண்ணெய் விற்பனையை கொண்டு வந்து தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்பட பாடுபடுவேன் என்று வாக்குறுதி அளித்தார். தனது வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் தன்னை கேள்வி கேட்க அனைத்து உரிமையையும் விவசாயிகளுக்கு உள்ளது என்று கூறினார். கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். தென்னை விவசாயிகளுடைய பிரச்சனை பொள்ளாச்சினா தென்னை விவசாயிகள் தான். அது செய்வேன் இது செய்வேன் எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுக்கறத விட எங்களுடைய பிரதான வாக்குறுதி, பிரதான திட்டம் தென்னை விவசாயிகளோட வாழ்வாதாரம் மேம்படுத்தணும். ஏன்னா உண்மையாலுமே நெஞ்சு பொறுக்குதில்லை தென்னை விவசாயிகளுடைய கஷ்டம். நோயால் பாதிக்கப்பட்டு வறண்டு போயிடுது, தண்ணி இல்லாமல் வறட்சி ஆயிடுது, தேங்காய்க்கு விலையே இல்லை. அவங்கெல்லாம் வாழ முடியாத சூழ்நிலையில் தென்னை விவசாயிகளை பார்த்தா கண்ணீரே வருது. எப்பொழுதுமே ஓட்டு போடும்போது வந்து ஓட்டு கேட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அரசியலில் ஜெயித்தவங்களை பார்க்க முடியாத, கவனிக்க முடியாத நபர்களாக போயிடுவாங்க. ஓட்டு போட்ட மக்கள் வந்து ஜெயித்தவங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்கணும் அப்படின்றத இங்கிருந்து என்னோட இடத்துல இருந்து தொடங்கணும் அப்படின்றது தான் நிற்க வச்சு கேளுங்க, நிற்க வச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். இதை நான் எல்லாமே எனக்கு தெரியும், எல்லா திட்டத்தையும் நான் போட்டுருவேன்றதோட விவசாயிகள் ஒருவனாக விவசாயிகள் கூட இருந்து அவங்க என்னென்னலாம் அவங்க கஷ்டம், என்னென்னலாம் அவங்களுடைய தீர்வு அப்படின்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மத்திய அரசுக்கிட்ட போய், பாரதிய ஜனதா கட்சி மோடி அரசுக்கு தான் வரப்போகுது, அவங்ககிட்ட போய் மன்றாடி சண்டை போட்டு போராடினாச்சும் கேட்டு இந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்றத முதன்மை நோக்கம். தென்னைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தென்னைக்காகவே வந்து திட்டங்களை எல்லாம் தீட்டி இந்த நகரத்தோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும். அது காயர் தொழிற்சாலை பிரச்சனையாக இருக்கலாம், ஆனைமலையார் நல்லாறு பிரச்சனையாக இருக்கலாம், ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதா இருக்கலாம், பாரத் தேங்காய் எண்ணெய் கொண்டு வரக்கூடிய திட்டமாக இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் கொப்பரையோடைய விலையை உயர்த்துவது போன்ற பல்வேறு விஷயங்களெல்லாம் நிச்சயமாக செய்யப்படும். பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தா அது ஓட்டு வங்கிக்கான வாக்குறுதியாக இருக்காது. போன முறை திமுக எம்பி 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆனைமலையார் நல்லார் திட்டத்தை கட்டுவேன், நாங்கள் 5 வருஷம் முடிஞ்சிச்சு. இப்போ எப்படி வந்து ஓட்டு கேட்க முடியும்? வேட்பாளரை மாற்றி ஏமாற்றிட்டு வரேன். பிஜேபி வாக்குறுதி கொடுக்குது. எங்களோட வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதி தான். ராமர் கோயிலாக இருக்கட்டும், காஷ்மீராக இருக்கட்டும், 500 வருஷம் 75 வருஷம் பிரச்சனை வாக்குறுதின்னு பாரதிய ஜனதா கட்சி மோடி அவர்கள் கொடுத்துட்டோங்க அப்படின்னா அதை நிறைவேற்றி தீர்வோம். அதனால் தென்னை விவசாயிகளுக்காக இங்கே கேட்டுட்டு இவங்களுடைய கருத்துக்களை கேட்டு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் 100% நிறைவேறும். அவங்களுக்கு எங்களை நிற்க வச்சு கேட்கக்கூடிய அத்தனை உரிமைகளும் இருக்குது அப்படின்றது இன்னையிலிருந்து இந்த இடத்துலேருந்து என் மூலியமாக இதை ஆரம்பிக்கும். விவசாயிகளோட கோரிக்கை, கொப்பரை கொள்முதல் வந்து பல்வேறு புரோக்கர்கள், மீடியா தரகர்கள் மூலியமாக தான் நடக்குது. அது உழவர் உற்பத்தியாளர் மூலியமாக நடக்கணும். அதை விற்கும்போது கொப்பரையை மறுபடியும் ஏலத்தில் வாங்கி சாக்கை மாற்றி மறுபடியும் அதே கொப்பரையை விற்று பணம் வாங்குறேன்றாங்க. அதனால் அதை வந்து தேங்காய் எண்ணெயாக ஆட்டி ரேஷன் கடையிலையோ இல்லை பாரத் எண்ணெயோ ஏதோ கொடுக்கணும் அப்படின்றது மிக முக்கியமான கோரிக்கை. ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்றது மிக முக்கியமான கோரிக்கை. கல்லை வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா தேங்காவோட உற்பத்தி குறையும், தேங்காவோட விலை ஜாஸ்தியாகும். கல் வந்து உள்ளூர் விவசாயிகளோட விலையை.